Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். போடி அருகே குலதெய்வ கோவிலில் நடிகர் தனுஷ், இயக்குனர் செல்வராகவன் தங்கள் குடும்பத்துடன் பொங்கல் வைத்து ஆட்டுக்கிடா பலியிட்டு தியானம் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். நடிகர் தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை திரைப்படம் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி அன்று வெளியாகி பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் தேனி போடிநாயக்கனூர் அருகே சங்கராபுரம் கிராமத்தில் உள்ள குலதெய்வமான கருப்பசாமி கோவிலில் நடிகர் தனுஷ் இன்று தனது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக பொங்கல் வைத்த ஆட்டுக்கிடா பலி கொடுக்கப்பட்டது. கருப்பசாமிக்கு பொங்கல் படையலிட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. சைவ அசைவ உணவு பரிமாறப்பட்ட போது கிராம மக்களுடன் பந்தியில் உட்கார்ந்து குடும்பத்துடன் உணவருந்தினார். பின்னர் கருப்பசாமி சிலை முன்பு அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்தவர் தொடர்ந்து குடியிருந்த கிராமத்தினர், பெண்கள் மற்றும் இளைஞர்கள் என்று செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்தனர். கூடியிருந்தவர்களுடன் கைகுலுக்கி மகிழ்ந்தார். அவருடன் அவரது சகோதரரும் இயக்குநருமான செல்வராகவன், தந்தை கஸ்தூரி ராஜா, தாய் விஜயலட்சுமி, மகன்கள் லிங்கா, யாத்ரா உள்ளிட்டோர்களும் குலதெய்வ கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர்.